புரியுதா உங்களுக்கு? குறிப்பாக மதவாதிகள் எல்லாமே யாரை டார்கெட் பண்ணுவாங்கன்னா குழந்தைகளையும் பெண்களையும் டார்கெட். ஈஸியாக அவர்களை வந்து மாற்றிட முடியும். குழந்தையை ஈஸியாக மாற்ற முடியும், எந்த குழந்தையாக இருந்தாலும். பெண்களை வச்சு மாற்றிட்டோம்னா அந்த குடும்பத்தையே மாற்றிடலாம் அப்படின்றது ஒரு இது. ஸோ இந்த மாதிரியான கான்செப்டில் தான் ஆர்எஸ்எஸ் இயங்கிட்டு இருக்கு. ஆர்எஸ்எஸ் என்னென்னா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஜென்ரேஷனே மாற்றி திருப்பி ரிவர்ஸில் கொண்டு போயிட முடியும். ராமகிருஷ்ணன் கொண்டு போயிட முடியும், உங்களை முட்டாளாக்கிட முடியும். சின்ன வயசுலேருந்தே இப்போ உங்களை ஸ்கூலில் சேர்க்காம இதில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல திரைப்படங்கள்ல அது எளிதாக காட்டியிருப்பாங்க. அதுதான் ஹியூமன் சைக்காலஜி. அது இப்போ எம்ஜிஆர் படத்தில் பார்த்தீங்கன்னா நாடோடி மன்னன் ஒரு படம் வரும். அதே மாதிரி நீங்கள் கமலஹாசனுடைய பழைய படத்தில் பார்த்தீங்கன்னா 2 பேர் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து ஒருத்தரை மாற்ற முடியும். ஒரு குழந்தைய கையில் கொடுத்துட்டீங்கன்னா அது எந்த வீட்டு குழந்தையாக இருந்தாலும் திருட்டு குழந்தையாக மாற்ற முடியும், நல்ல குழந்தையாக மாற்ற முடியும். இந்த கான்செப்ட் தான் வந்து என்னென்னா ஆர்எஸ்எஸோடைய கான்செப்ட். சின்ன வயசுலேயே ஒரு பொண்ணை குத்து விளக்கு பூஜை அது கடவுள் அப்படின்னு வளர்த்துட்டிங்கன்னா அது எங்கே பார்த்தாலும் பிள்ளையாரை பார்த்தா முத்தம் கொடுத்துட்டே இருக்கும். புரியுதா உங்களுக்கு? எங்கே இப்போ திருவிழா எந்த கோயிலை பார்த்தாலும் அது ஃப்ளையிங் கிஸ் கொடுத்துட்டு போயிட்டுருக்கோம். அதை வேறு மாதிரி வளர்த்திங்கன்னா வேறு மாதிரி போகும்.